அந்த பிரஜாபதி அது கடந்தது தான் பரபிரம்ம நிலை. பரபிரம்மம் கடந்தது பிரம்மமான நிலை. இப்ப மறுபடியும் சொல்றேன், இப்ப எல்லா ரூபங்களும் உருவாகி விட்டது. எண்ணறிய ரூபங்கள். இந்த எண்ணறிய ரூபங்களை உருவாக்குவதற்கு அச்சு வேணும். அச்சுன்னா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ஜக்கு இதை உருவாக்கணும்னா ஒரு அச்சு வேணும். அச்சு இல்லாமல் இது உண்டாகுமா? அச்சு வேணும். அந்த அச்சுக்குத்தான் 4 வகை யோனியை உற்பத்தி பண்றான். 7 வகை தோற்றங்கள் அதில் வந்தது. இந்த 4 வகை கர்ப்பப்பை உண்டானது. 4 வகை கர்ப்பப்பை. இந்த 4 வகையான கர்ப்பப்பை என்பது என்னன்னா, முட்டை, வித்து, விதை. விதை ஒரு கர்ப்பப்பை, முட்டை ஒரு கர்ப்பப்பை. அடுத்ததாக அழுக்கு, மலம் என்று மலத்தில் புழு பூச்சிகள் உண்டாகுது. மலம், சாக்கடை எல்லாமே மலம். அடுத்ததாக பெண்ணின் கருவறை. இந்த நான்கும் 4 வகையான யோனிகள் என்று சொல்லப்படுகிறது. அதில் 7 வகையான தோற்றங்கள் உண்டாகிறது. 7 வகையான தோற்றம். அந்த 7 வகையான தோற்றம் என்பது மரம், செடி, கொடி. இந்த மூன்றுமே வெவ்வேறானது. கொடி கொடியாகத்தான் போயாகுமே தவிர அது ஒருபோதும் மரமாகாது. செடி செடியாகத்தான் இருக்குமே தவிர மரமாகாது. மரம் ஒருபோதும் கொடியாகவோ செடியாகவோ மாறாது. அப்படியானால் இந்த மரம், செடி, கொடி மூன்று ஊர்வன, ஊர்ந்து செல்லக்கூடிய பாம்பிலிருந்து, அதாவது எறும்பு கடை யானை வரை இருக்கிறது. ஊர்ந்து செல்லக்கூடியது எது? அவை பாம்பு, தவளை, இன்னும் இந்த எறும்பு எல்லாமே ஊர்வன. 4. பரப்பன, பறவைகள், வண்டினங்கள், இது எல்லாம் எதெல்லாம் பறக்கிறதோ அது பரப்பன. நடப்பன, நடந்து செல்லக்கூடிய மனிதனிலிருந்து பறவைகள்லையும் சில பறவைகள் வாத்தல நடந்து தானே செல்லுது, இந்த மாதிரி நடப்பன. நீந்துவன, தண்ணீரில் இருக்கக்கூடிய நீந்தக்கூடிய. இப்படி 7 வகையான தோற்றங்கள். இந்த 7 வகையான தோற்றங்கள் 4 வகை யோனியில் சிருஷ்டிக்கப்படுகிறது என்றால் உருவாக்கப்பட்டது. எல்லாமே உருவாகிருச்சு. இப்போ ஒரு கார் தயாரிச்சிட்டீங்க, அந்த கம்பெனி அது ஓட்டுவதற்கு ஓட்டுநர் வேணும். இப்போ ஒரு வீடு கட்டியாச்சு அப்படின்னா இந்த வீடு யாருக்கு கட்டப்பட்டது? வீட்டுக்கு உரியவர் ஒருத்தர் இருக்கணும் அல்லவா? இந்த உடல்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனா இந்த உடலுக்குள் யார் வந்தால் அந்த உடல் இயங்கும்? இப்போ பாருங்க, ஃபேன் இருக்கு, வாட்ச் இருக்குது, லைட் இருக்குது, பிரிட்ஜ் இருக்குது, ஓவன் இருக்குது, எல்லாமே இருக்கு.
கரண்ட்.
கரண்ட்டுங்கிறது ஒன்று இருக்கணும் அல்லவா? அப்போ அந்த கரண்ட் இருந்தால் தான் எல்லாமே இயங்கும். கரண்ட் போயிடுச்சுன்னா எதுவுமே இல்லை, எல்லாம் இருந்து பிரயோஜனம். அப்போ இந்த உடல் இயங்குவதற்கு கரண்ட் போல ஒன்று வேணும், சூட்சுமம். கரண்ட்டை நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. அதே மாதிரி இப்போ இந்த படைத்த பிறகு அந்த படைப்பு கடவுளாகிய அந்த பரபிரம்மம் எண்ணுகிறது என்றதான் சொல்ல முடியும். ஏன்னா இத்தனையெல்லாம் அவர் அதனிடமிருந்து தானே உண்டானது. அது எண்ணியது. இந்த படைப்புகளில் நான் இருந்தால் மட்டுமே இயங்கும். இது எல்லாம் எனக்காக படைக்கப்பட்டது. அப்ப அதுக்குள்ள நான் போகணும். அதற்குள் நான் நிறைந்தால் மட்டும்தான் இது இயங்கும். அப்ப பல்வேறு ரூபங்களும் உண்டாகுது. ரொம்ப அழகாக நம்ம தபஸ்வினி அவங்க தவத்தில் இருக்கும் பொழுது அப்படியே ஒரு தகதகக்கும் பொன்னிறமான ஒளி, அதில் அப்படியே துகள்கள், தங்க துகள்கள் போல் அந்த ஒளி துகள்கள் சிதறதுன்னு சொல்லி ஒரு அப்படியே போட்டிருந்தாங்க. ஐயா அப்படித்தான் ஒரு பேரொளி, அந்த பேரொளிக்குள் என்னுடைய ரூபத்தை பார்த்தேன்றார். அது மட்டுமல்ல ஐயா, ஒளி புள்ளிகளாக நெருப்பு புள்ளிகளாட்டம் என்னிலிருந்து பரவுது தியானத்தில் என்று சொல்றார். அப்போ இந்த தவத்தில் நீங்கள் உட்காரும் பொழுது உங்களுடைய சுயம் பிரகாசம் ஒளி புள்ளிகளாக வெளியேறுகிறது என்றால் ஒவ்வொரு புள்ளியிலும் ஒவ்வொரு துகளிலும் நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்களாகத்தானே வெளிப்படுகிறீர்கள். ஆக இந்த ஒவ்வொரு உயிர் துகள்களும் ஒவ்வொரு ரூபத்தில் போய் சங்கமிக்கும் பொழுது 84 நூறாயிரம் 84 லட்சம் உருவ பேதங்களில் இது ஆன்மாவாய் ஜீவனாய் உயிராய் ஒடுக்கம் கொள்கிறது. அப்படி என்றால் இப்ப மறுபடியும் வருவோம். பிரம்மத்திலிருந்து பேரொளி கிளம்பி அந்த பேரொளியிலிருந்து சிற்சாயா பிரதிபிம்பம் தோன்றி பிரதிபிம்பத்திலிருந்து இத்தனை ரூபா அரூபா தோற்றங்கள் உண்டாகி திரும்ப அதுவே தானே அதனுள் நுழைகிறது. வேறு எதுவும் இல்லையே. பிரம்மத்துக்கு அந்நியமாக ஏதாவது உண்டா? இப்ப பாருங்க, மண் இருக்கு. இந்த மண்ணு அப்படியே இருக்கு. இந்த மண்ணிலிருந்து ஒரு பானை உருவாகுது, ஒரு பானை உருவாகுச்சு. இந்த பானைக்கு முன்பு என்ன இருந்தது? மண்ணு தான் இருந்தது. இந்த பானை உடஞ்சி போன பின்னாடி என்ன இருக்கிறது? மண்ணு தான். அப்போ ஒரு ரூபம் உண்டாகி இருக்கு. அப்போ இந்த ரூபத்துக்குள் இருப்பது எது? அந்த ரூபத்தை உண்டாக்குனது யார்? மண்ணு மண்ணா தான் இருந்தது. ஆனா அந்த மண்ணை மண்பானையா மாத்துறதுக்கு ஒரு குயவன் தேவை அல்லவா? அந்த குயவன் யார்? ஆனா இந்த வீடு இருக்கு. ஆனா அந்த வீட்டை கட்டினதுக்கு எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா வீட்டுக்கு உரியவன் ஒருத்தர் இருக்கணும் அல்லவா? இந்த மண்பானை ஒருத்தருக்கு உரியது என்றால் அவர் யார்? அதானே நீங்க. இந்த உடம்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் உடம்பு யாருக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் உங்களுக்காக. அப்ப நீங்க யார்? இதான் நமக்கு இங்க முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் யார் அப்படின்னா இந்த வீடு நான் சொல்ல மாட்டோம், இந்த ஃபேனு லைட்டு இதெல்லாம் நான் சொல்ல மாட்டோம், இதெல்லாம் என்னுடையது. அப்ப நான் வேற தானே. ஒரு கார் கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னா அந்த காருக்குரியவர் ஒருத்தர் இருக்கணும் அல்லவா? யார் அவர்?